அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. Mat match.
Hello.
Mat கிரவுண்ட்ல The first quarter final match SRM Blue Star MPT Jagan Brothers.
சொல்லு bro. நான் போயிட்டு
SRM Blue Star MPT Jagan Brothers team ready
தெரியாது ஐயா.
மண்ணுல Puliyankannu Ilaiyaraaja Vaniyambadi. TNC Puliyankannu Ilaiyaraaja Vaniyambadi team ready பண்ணு.
MPT Maniyampattu SRM star mat match.
MPT Jagan Brothers வாங்கப்பா மேட்டு கிரவுண்டுக்கு. எவ்வளோ நேரம் மேட்ச் முடிஞ்சு 10 நிமிஷம் ஆகுது.
Do or die Jikka Ranipet மூன்றாவது பாடகர் ஜஸ்ட் நம்பர் 7.
MPT Jagan Brothers SRM Blue Star வாங்கப்பா, எவ்வளோ நேரமா கூடுவாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் நேரத்தை குறைக்கப்படும். சார் மண்கிரவுண்ட்ல வந்து இளையராஜா வாணியம்பாடி டிஎன்சி புளியங்கண்ணு தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கோட்டப்பள்ளம்.
Sir SR இல்லையா sir? First of our coach change. Sir SRN blue star MPT Maniyampattu sir, உங்க டீம் இருக்கா இல்லையா? அருமையான ஒரு வெற்றி ஜிக்கா. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். அணியினரும் சம வெற்றி புள்ளி. சிறிய தவறு. ராணிப்பேட் ஜிக்கா 9, தருமபுரி 8. ஒரு புள்ளி முன்னிலையில் ராணிப்பேட் ஜிக்கா.
எஸ்கே பிரதர்ஸ் 9. கடைசி 2 நிமிடம் ஆட்டம் முடிய இதுவே கடைசி 2 நிமிடம்.